தமிழக அரசியலும் முதலீடும் புதிய திட்டங்களும இன்றைய செய்திகள் உங்க மனசை கிளப்பிடும். CM ஸ்டாலின் தொடங்கப்போகும் அன்பு கரங்கள் திட்டம், சென்னை விமான நிலையத்துல நடந்த அதிரடி, வெளிநாட்டிலிருந்து வந்த பெரிய முதலீடு, காத்திருக்கும் பாதுகாப்பு தொழில் திட்டம், மேலும் DMK அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி Report Card எல்லாமே ரொம்ப Exciting. தொடங்கலாமா வாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு புதிய மனிதநேயமான திட்டம் கொண்டு வருது. பெயர் அன்பு கரங்கள். பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் உதவி கிடைக்கப் போகுது. அது மட்டுமல்ல, உயர்கல்வியில் சேர்றவர்களுக்கு லேப்டாப் பரிசா வழங்கப் போறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாணவர்களின் கண்ணீரை துடைக்க அரசு கையை நீட்டது. இன்னொரு பக்கம் அவர்களுக்கு எதிர்காலத்தை கட்டிக் கொடுக்க லேப்டாப் தருது. இன்று காலை சென்னையிலேயே பெரிய சலசலப்பா இருந்துச்சு. திடீர்னு 8 விமானங்கள் ரத்து. பல பயணிகள் சிரமத்தில் சிக்கினாங்க. காரணம் இன்னும் தெளிவா சொல்லப்படல. பயணப்பையை தயார் பண்ணி நிக்கிற பயணிகள் அடுத்த நிமிஷம் விமானம் கேட்டுட்டு அதிர்ச்சியில நிக்க வேண்டிய நிலைமை. CM ஸ்டாலின் வெளிநாட்டு பயணத்திலிருந்து பெரிய வரவேற்போட திரும்பியிருக்காங்க. ஜெர்மனி ல மட்டும் 33க்கள் கையெழுத்தானது. மொத்தம் 15,516 கோடி ரூபாய் முதலீடு தமிழகத்துக்கு வருது. இதுல முக்கியமானவை உற்பத்தி, ஐடி, துணி, ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் துறைகள். வெளிநாடு போய் பணம் தேடுற அரசாங்கம் இல்ல, முதலீட்டை நேரடியாக கையில் பிடிச்சு கொண்டு வர்ற அரசு. ல பெரிய டிஃபென்ஸ் ஏரோஸ்பேஸ் ஹப் உருவாகப் போகுது. DCX Systems, Guidance, TN government agency உடன் MoU கையெழுத்துச்சு. இப்போ தமிழ்நாடு மேக் இன் இந்தியா திட்டத்தில் முக்கியமான பங்காளி ஆகப் போகுது. ஒரு பக்கம் ஆட்டோ தொழில், இன்னொரு பக்கம் பாதுகாப்பு தொழில். தமிழகத்தின் இண்டஸ்ட்ரியல் மேப் இன்னும் பலமா விரியுது. CM ஸ்டாலின் 2021 தேர்தல் வாக்குறுதிகளைப் பற்றி Report Card வெளியிட்டாரு. மொத்தம் 505 வாக்குறுதிகளில் 364 ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுவிட்டது.
40 Review.
சில திட்டங்கள் நிதி பிரச்சனையால நிறைவேறலைன்னு அவர் திறமையா ஒப்புக்கிட்டாரு. இப்படி நாள்தோறும் தமிழகத்தின் அரசியல் பொருளாதார அப்டேட்ஸ் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா TSM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நாளை மீண்டும் சந்திப்போம் அடுத்த அப்டேட்டோட.